வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
என்ன படம் பார்த்தீங்க?
ஆக்கிரமிப்புன்னு ஒரு படம் பார்த்தா தேவி தேட்டர்ல.
படத்து பேர் என்ன சொன்னீங்க?
ஆக்கிரமிப்பு.
ஆக்கிரமிப்பு.
ம், நல்லா இருக்கு, நல்லா பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா தான் பண்ணியிருக்காங்க.
சூப்பர்ண்ணே, சூப்பர்ண்ணே. படம் எப்படி இருக்கு? பாட்டெல்லாம் எப்படி இருக்கு?
கேட்குற மாதிரி தான் இருக்கு.
பாட்டெல்லாம் கேட்குற மாதிரி இருக்கு.
கேட்குற மாதிரி தான் இருக்கு.
இது காமெடியெல்லாம் இருக்கா?
காமெடி, இது ஆக்ஷன் மேட்ரு. இது வில்லேஜ்.
ஓ, ஆக்ஷன் படமா?
ஆமா, வில்லேஜில் ஒரு ஆக்ஷன் சப்ஜெக்ட்.
சரி. என்ன காய்?
கிராமத்தையே ஆட்டி படைக்கிறோம்னு நிறைய பேர் இருக்காங்கல்ல, அந்த மாதிரி இந்த படத்தை வந்து ஒருத்தன் இந்த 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 கிராமத்தை ஆட்டி படைக்கிறான்.
ஆமா, சரி.
அது ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அந்த ஜனங்கள்லாம் முழிச்சுக்கிறாங்க.
ஓ, முடிச்சு அவனை வில்லனை போட்டு தள்ளுறாங்க.
முழிச்சுக்கின்னு அவனை போட்டு தள்ளுறாங்க. ஆமா, அதுல புதுமையான விஷயம் என்னன்னா, அவன் கொலை பண்ணாக்கா எல்லாரையும் அந்த வாழை மட்டையில கட்டி ஆத்துல விட்டுருவான்.
ஓ, அந்த மாதிரி கொலைகாரனாங்க.
ஆமா ஆமா, அது ஒரு அது ஆமா, ஒரே அலர்ஜி எனக்கு.
அதை பார்த்து எதுவும் பயந்தீங்களா நீங்க?
ஆமா, அது
படம் ஃபேமிலியோட பார்க்கலாமா? எப்படி இருக்கு?
பார்க்கலாம். கிராமத்து படம் தானே, கிராமத்து படம் பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கலாம், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. நல்லா ஒரு தடவை பார்க்குற மாதிரி இருக்கு. தேங்க்யூண்ணா.
பொண்ணு அந்த ஜனங்க அதே வாழை மட்டையில கட்டி அதே மாதிரி ஆத்துல விடுறாங்க.
ஓ, அதான் கிளைமேக்ஸ்.
அதான் கிளைமேக்ஸ்.
சூப்பர் சூப்பர்ண்ணா.
ரொம்ப பரவாயில்ல, நல்லா இருக்கு பார்க்கணும்.
படத்தை எவ்வளவு நோட் பண்ணிருக்கீங்க, ரொம்ப நன்றிண்ணே.
ஆமா.
தேங்க்யூண்ணா. வணக்கம்.
வணக்கம்.
என்ன படம் பார்த்தீங்க?
ஆக்கிரமிப்புன்ற ஒரு படம் பார்த்தேன்.
சரிங்கண்ணா, படம் எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப அருமையா இருக்கு, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க.
சரிங்கண்ணா.
இந்த உப்பளம் இந்த கான்செப்ட் வச்சு பண்ணிருக்காங்க. உப்பளம் மக்கள்லாம் வந்து எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க, அவங்களுடைய உப்பளத்துல வேலை செய்யறவங்க எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க, வாழ்வாதாரம் என்ன இருக்கு அப்படின்னு ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க.
உப்பளத்துல வேலை செய்யறவங்க
ரொம்ப நல்லா இருக்கு படம்.
நல்லா இருக்கா? பாட்டெல்லாம் எப்படின்னு இருக்கு?
பாட்டு நல்லா இருக்கு, மியூசிக் டைரக்டர் நல்லா மியூசிக் போட்டிருக்காரு.
ஃபைட்டு நல்லா இருக்கு.
ஃபைட்டு ரொம்ப நல்லா இருக்கு. நம்ம ஒளிப்பதிவு நல்லா பண்ணியிருக்காங்க.
ஃபேமிலி சென்டிமெண்ட்லாம் இருக்கா?
முக்கியமா ஃபேமிலி நிறைய இருக்கு. ஒரு ஃபேமிலியோட பார்க்கக்கூடிய ஒரு சிறந்த படமா இது அமைஞ்சிருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, ஃபேமிலியோட பார்க்கக்கூடிய சிறந்த படமா இருக்கு.
ஃபேமிலியோட பார்க்கலாம். Thank you. தம்பி, என்ன படம் பார்த்தா?
ஆக்கிரமிப்பு சொல்லி ஒரு மூவி பார்த்தேன்.
என்னப்பா படம் எப்படி இருக்கு?
ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிப்பு. நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு.
காமெடி படமா எப்படி?
இதுல சென்டிமெண்ட் தான். அந்த உப்பு மக்கள் எப்படி கஷ்டப்படுறாங்க, உப்பு ஆமா, உப்பளத்து மக்கள்.
உப்பளத்துல வேலை செய்வாங்க. சரி, நல்லா இருக்கா படம்?
நல்லா இருக்கு சார். நல்லா சென்டிமெண்ட் பாட்டுலாம் நல்லா இருக்கு.
பாட்டெல்லாம் எப்படி இருக்கு?
மியூசிக் நல்ல மியூசிக் போட்டிருக்காரு.
ஃபைட்டு
ஃபைட் நல்லா இருக்கு. லாஸ்ட் கிளைமேக்ஸ் ஃபைட்லாம் நல்லா சூப்பராக இருந்தது.
கிளைமேக்ஸ் ஃபைட் நல்லா இருக்கா? ஹீரோயின் நல்லா நடிச்சிருக்காங்களா?
நல்ல இது. ஹீரோ நல்லா நடிச்சிருக்காங்க.
ஹீரோயின்
ஹீரோயின் ஓகே, நல்லா பண்ணியிருக்காங்க. ஹீரோயின் சூப்பராக நடிச்சாங்க, பரவாயில்ல. அதில் குறிப்பாக தீபாக்கா நல்லா நடிச்சிருக்காங்க.
தீபாக்கா சூப்பர் சூப்பர்
தீபாக்கா தீபாக்கா நல்ல கேரக்டர். ரியலாக நல்ல கேரக்டர், ரியலி நல்ல கேரக்டர். ஆமாம், ஃபேமிலியோட பார்க்குற நல்லா இருக்கு.
ஃபேமிலியோட பார்க்கலாமா அந்த படத்தை? நல்லா இருக்கு. Thank you.
அண்ணே வணக்கம்.
வணக்கம் சார்.
எப்படின்னு இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சொல்லுங்க சார்.
ஆக்கிரமிப்பு படம் பார்த்தீங்களே, படம் எப்படி இருக்கு?
சார் ஆமாம் சார், நான் சாதாரணமாக வந்தேன். எல்லாரும் படம் பார்க்குறாங்களா வந்தேன்.
இங்க பாருங்கண்ணா, நீங்க எங்க பாத்துட்டீங்க? இங்க பாருங்க
நம்மளும் ஒரு படம் பார்க்கலாமேன்ற ஐடியால வந்தேன் நான்.
சரிண்ணே.
ஆனால் அந்த ஆக்கிரமிப்புல எல்லாம் புதுசு மாதிரி இருந்துச்சு. சரி, டிக்கெட் வாங்கிட்டு உள்ள போய் பார்த்தா படம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாங்க.
காமெடி படமா?
காமெடி இல்லை சார், அது ஒரு சென்டிமெண்ட். அதாவது உப்பளத்தில் வேலை செய்கிறவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அவங்களுடைய இதை உழைப்ப சில பேர் புடுங்கிறதுக்கு ஒரு குரூப் இருக்குது.
ஆ ஓ, அப்படி கதை
இதெல்லாம் ஆமா, இதெல்லாம் விளக்கி ரொம்ப அற்புதமா சொல்லியிருக்கிறாங்க. அது நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு. ஃபேமிலியோட பார்க்கலாமா?
அது ஃபேமிலியோட உட்காந்து பார்க்க வேண்டிய படம், சென்டிமெண்ட் படம்.
சென்டிமெண்ட் படமா?
நல்ல ஒரு பாட்டுங்கெல்லாம் ரொம்ப அற்புதமா பண்ணியிருக்கிறாங்க, நல்லா பண்ணியிருக்கிறாங்க.
பாட்டு நல்லா இருக்கா? சரிங்கண்ணா, சரி.
புது மியூசிக் டைரக்டரு, அதை விட ஹீரோ புதுசு, ஹீரோ ஹீரோயின் புதுசு.
ஓகே. ஓ, ஹீரோ புதுசா பாருங்க.
புதுசு, அவங்க புதுசு மாதிரியே தெரியல.
ஓ, சரி சரி.
இவர் 10 படம் பண்ண மாதிரி நல்லா பண்ணியிருக்கிறாரு, நல்லா பண்ணியிருக்காரு அவரு, நல்லா பண்ணியிருக்காங்க.
நல்லா நடிச்சிருக்காங்க. ஹீரோயின் நல்லா அழகா இருக்காங்களா?
ஆமா, அவங்களுக்கும் நல்லா ஒரு எதிர்காலம் இருக்கு.
நல்லா இருக்கு படம்.
கண்டிப்பா பார்க்கலாம்.
Thank you.